தமிழ்நாடு மாநில தேசிய சின்னங்கள் விலங்கு வரையாடு நீல்கிரி தா அறிவியல் பெயர் நீல்கிரி த்ரேகஸ் ஹைலோக்ரியஸ் பறவை மரகதப்புறா எமரல்ட் டவ் அறிவியல் பெயர் சால்கஃபாப்ஸ் இண்டக்க மரம் பனை மரம் பாம் ட்ரீ அறிவியல் பெயர் போரசஸ் ஃப்ளேபுலிஃபர் மாநில பழம் பலாப்பழம் ஜாக்ஃப்ரூட் அறிவியல் பெயர் ஆர்டோகார்பஸ் ஹெட்டோரோபில்லஸ் மலர் செங்காந்தள் ஃப்ளேம் லிலி அறிவியல் பெயர் குளோரியோசா சூப்பர்ப மாநில பூச்சி தமிழ் மறவன் தமிழன் போர்வீரன் விதான பட்டாம்பூச்சி அறிவியல் பெயர் சிரக்ரோஅ டைஸ் மாநில விளையாட்டு கபடி மாநில கலை பரதநாட்டியம் பரதநாட்டியம். தமிழகத்தின் முழக்கம் உண்மை மட்டுமே வெற்றி பெறுகிறது என்பது தமிழ்நாட்டின் முழக்கமாகும். இது தமிழில் வாய்மையே வெல்லும் என மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இது முண்டக உபநிடதத்திலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தமிழ்நாட்டின் மாநில பாடல் தமிழ் தாய் வாழ்த்து தமிழ்நாட்டின் மாநில கீதமாக அறியப்படுகிறது. இந்த கீதத்தை எழுதியவர் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. மேலும் இதற்கு இசையமைத்தவர் எம்.எஸ். விஸ்வநாதன்.